நண்பர்களே, இந்த வீடியோவில் Good Bad Ugly திரைப்படத்தினுடைய முழு ஸ்பாய்லருமே இருக்குது. அதனால் படம் பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள். வணக்கம் நண்பர்களே, நம்ம ajith அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்துள்ள Good Bad Ugly திரைப்படத்திற்கு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் அப்படிங்கிறதே வரமாட்டேங்குது. ஒன்று வந்துட்டு சொன்னால் இதுதான்டா படம், தரமான படம்டா, செய்கைடா, சம்பவம்டா அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. இன்னொரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்துட்டு இது ஒரு குப்பை படம், இந்த மாதிரிலாம் படமே வரக்கூடாது, ஒரு கதை இல்லை, ஸ்க்ரீன் பிளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கழுவி ஊற்றிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் ஒருத்தர் கூட இது வரைக்கும் படம் வந்துட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல, ஆவரேஜாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யாருமே சொல்லி நம்ம பார்க்கல. ஒன்று நல்லா இருக்குங்கிறாங்க, இல்லைனா சுத்தமாக நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த டிஃப்ரென்ஸ் ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது வந்துட்டு லாஜிக்கெல்லாம் பார்க்கக்கூடாது, ஒன்லி மேஜிக் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஆதிக் அவர்கள் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த மேஜிக் யாருக்கெல்லாம் ஒர்க் ஆகும்னா நம்ம ஏகே ரசிகர்களுக்கு. ஸோ அவங்க மட்டும் கொண்டாடிக்கிறாங்க, மற்றவங்கெல்லாம் வந்துட்டு கழுவி ஊற்றிட்டு தான் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த இடத்துல தான் வந்துட்டு ஒரு டவுட் ஒன்று கிரியேட் ஆகுது. என்ன அப்படின்னா, படத்தில் ஸ்டோரியே இல்லை, அந்த ஸ்டோரிக்கேற்ற ஸ்க்ரீன் பிளேவும் இல்லை. அதாவது ஏகே ரசிகர்கள் கொண்டாடுற மாதிரி லேக் இல்லாத மாதிரியான ஸ்க்ரீன் பிளே படத்தில் இருந்துச்சு. ஆனால் கதைக்கேற்ற மாதிரியான, அதாவது ஆடியன்ஸை கதைக்குள்ளே கொண்டு வர்ற மாதிரியான ஸ்க்ரீன் பிளே இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ ஒரு ஸ்டோரி இல்லை, ஒரு ஸ்க்ரீன் பிளே இல்லை அப்படிங்கிற பட்சத்துலையுமே எப்படி அந்த மேஜிக் ஒர்க் அவுட் ஆச்சு? இப்போ நீங்கள் பேட்ட திரைப்படத்தை எடுத்துட்டீங்கன்னா அதுவுமே ஒரு ஃபேன் பாய் சம்பவம் தான். ஆனால் அதில் ஒரு ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி vikram திரைப்படத்தை எடுத்துட்டீங்கன்னா அதுவுமே ஒரு ஃபேன் பாய் சம்பவம் தான். அதுலேயுமே ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஆனால் இந்த Good Bad Ugly திரைப்படத்தில் இதுவும் ஒரு ஃபேன் பாய் சம்பவம் தான். ஆனால் ஸ்டோரி ஒர்க் அவுட் ஆகலை, ஸ்க்ரீன் பிளே ஒர்க் அவுட் ஆகலை. அப்படி இருந்து எப்படி இதை கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
So முதல்ல நம்ம ஆதிக் அவர்கள் ஏன் ஸ்டோரியில் சுத்தமாகவே ஃபோக்கஸ் பண்ணல? ஸோ மார்க் ஆண்டனி திரைப்படத்தில் கூட ஸ்டோரியில் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பார், ஸ்க்ரீன் பிளேவுமே நல்லாயிருக்கும். அதுக்கு நடுவில் ரெஃபரன்ஸ் வச்சு விட்ருப்பாங்க, அது ஓகே. ஆனால் இந்த படத்தில் ஸ்டோரியில் சுத்தமாகவே ஃபோக்கஸ் பண்ணலையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, ஒரு உண்மையை சொல்லட்டுமா, நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் ஸ்டோரியில் ஃபோக்கஸ் பண்ணாததுனால தான் அவர் இப்படி ஒரு திரைப்படத்தை கொடுக்க முடிஞ்சுது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒருவேளை இவர் ஸ்டோரியில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அது எப்படி ஆயிருக்கும் தெரியுமா? ஸோ ஸ்டார்டிங்கில் அந்த சின்ன பையன் வந்துட்டு அப்பாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இருப்பான்ல, அந்த சீனை இன்னும் கொஞ்சம் டீப்பாகவே காட்டியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வெறும் அப்பா மகன் சென்டிமெண்ட் தான் இருக்குமே தவிர ஏகேக்கான மாஸ் சீன்ஸ்லாம் அந்த இடத்துல வச்சிருக்க முடியாது. அதுக்கப்புறமா நம்ம த்ரிஷா அவர்கள் வந்துட்டு அர்ஜுன் தாஸை ஜெயிலுக்கு அனுப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்ஷன் வரும். அது சும்மா ஒரு சிம்பிளா அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிருப்பாங்க. பட் ஸ்டோரியில ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் அந்த சீன்ஸ் எல்லாம் நல்லா டீப்பாகவே காட்டியிருப்பாங்க. நம்ம அர்ஜுன் தாஸ் சின்ன வயசுல என்னென்ன தப்பெல்லாம் பண்ணா அதை வந்துட்டு எப்படி நம்ம த்ரிஷா அவர்கள் வந்துட்டு பிடிச்சாங்க, அந்த மாதிரியான சீன்ஸ் எல்லாம் காட்டுறப்போ அந்த இடத்துல ஏகேக்கான ஸ்கிரீன் பிரசன்ஸே சுத்தமாக இருக்காது. ஸோ ஸ்டோரியில ஃபோக்கஸ் பண்ணாவே ஏகே குறைஞ்சிருவாரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஒருவேளை ஸ்டோரி அண்ட் ஸ்க்ரீன் பிளேல ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரெஃபரன்ஸ் வச்சிருக்க முடியாது. நம்ம ஏகேவை ரெண்டே கால் மணி நேரமுமே மாசா காட்டியிருந்தாங்கல்ல, இந்த ஒரு மேஜிக் நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஏதோ அந்த ஸ்டோரியில அந்த பீக் எலவேஷன் வர்றப்ப மட்டும் நம்ம ajith அவர்களை மாசா காட்டலாம், மற்ற இடத்துலலாம் வந்துட்டு அவர் டவுனாகவே தான் இருந்துட்டு இருப்பாரு. ஸோ அதனால தான் நம்ம ஆதிக் அவர்கள் வந்துட்டு ஸ்டோரியில சுத்தமாகவே ஃபோக்கஸ் பண்ணலை. அதுவும் இல்லாமல் இந்த காலத்தில் வர்ற எல்லா திரைப்படங்கள்லையுமே வந்துட்டு ஸ்டோரியெல்லாம் பெருசாக இருக்கிறதே கிடையாது, எல்லாம் பழைய ஸ்டோரி தான். இப்போ உதாரணத்துக்கு ஜெயிலர் திரைப்படத்தை எடுத்துக்கோங்க.
மகன் வந்து போலீஸாக இருக்கான், அதனால அவனுக்கு ஒரு ப்ராப்ளம் வருது. அந்த ப்ராப்ளம்ல இருந்து அவனை காப்பாற்ற வர்ற அப்பா. அடுத்து நீங்கள் லியோ திரைப்படத்தை எடுத்துட்டீங்கன்னா மகன் வந்துட்டு ஒரு கேங்ஸ்டர் கும்பல்ல இருந்து தப்பிச்சு ஓடி வந்துடுறான், அவனை தேடி வரக்கூடிய அப்பா. அடுத்து கோட் படத்துலையுமே இதே அப்பா மகன் கதை தான். அதாவது அப்பா கதையை முடிக்கணும்னு நினைக்கக்கூடிய மகன். அதே மாதிரி தான் vikram படத்துலையுமே மகன் வந்துட்டு போலீஸாக இருப்பான், அவனுக்கு ஒரு பிரச்சனை, அதனால அப்பா வந்துட்டு ரிவெஞ்சு, ரிவெஞ்சுக்கு பதிலாக ஒரு மோட்டிவ் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஆக மொத்தத்தில் ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ணுறதுக்கு இந்த அப்பா மகன், அண்ணன் தம்பி, அப்புறம் புருஷன் பொண்டாட்டி இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே தான் வராங்க. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும், அந்த ரிலேஷன்ஷிப்போடைய விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஒரு பழைய ஸ்டோரி தான் நம்ம ஆதிக்குமே எடுத்துக்கிறாரு. ஸோ மகனுக்கு ஒரு பிரச்சனை, தீர்த்து வைக்கிற அப்பா. ஸோ நம்ம கொண்டாடுற எல்லா திரைப்படங்கள்லையுமே ஸ்டோரி எல்லாம் வீக்காக தான் இருக்குது. அப்பா மகன் அப்படிங்கிற கான்செப்டை வச்சு மட்டும் தான் வருது. ஆனால் அந்த ஸ்க்ரீன் பிளேல தான் எல்லாருமே மாஸ் காட்டிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஆதிக் அவர்கள் ரசிகர்களுக்காகவே வந்துட்டு ஒரு படம் எடுக்கணும் இல்லையா, அதனால இங்க வந்துட்டு ஸ்டோரி சுத்தமாகவே வந்துட்டு தூக்கி வீசிட்டாரு. ஏதோ ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து ஒரு நாலு சீன் பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் வச்சுட்டு மற்றது எல்லாத்தையுமே வந்துட்டு ஏகேகே அர்ப்பணிச்சு விட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால தான் இப்படி ஒரு மேஜிக் நடந்திருக்கு அப்படின்னே சொல்லி ஆகணும். அதே மாதிரி தான் மனசை தொட்டு சொல்லுங்க, உங்களுக்கு ஜெயிலரோ இல்லை லியோவோ கோட்டோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறத கொடுத்துச்சா? ஸோ ஒரு ஜெயிலரோ இல்லை கோட்டோ இல்லை லியோவோ இதெல்லாமே பயங்கரமாக ஓடின திரைப்படங்கள் தான். ஆனால் ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் வாங்கிச்சு. ஆவரேஜாக இருக்குது, ஒரு சில இடங்கள்ல லேக் ஆகுது அப்படிங்கிற மாதிரி மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் வந்துச்சு. ஆனால் இந்த good bad ugly திரைப்படத்தை எடுத்த வரைக்கும் பிடிச்சவங்களுக்கெல்லாம் ஒரு தரமான படமாகத்தான் இது அமைஞ்சுது. ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் அப்படிங்கிறது யார் வாயிலுமே வரல. ஏகே ஃபேன்ஸுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு ஜேனருக்கு ரிலேட் ஆகாதவங்கெல்லாம் ஜீரோ பர்சன்டேஜ் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்படி ஒரு தரப்பினருக்கு எடுத்தாலும் ஒழுங்கா எடுத்தார் இல்லையா நம்ம ஆதிக்கு. ஸோ அதில் தான் வந்துட்டு ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவேன். அதாவது ஆஸ் அ டேரக்டராக அவருக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரி ஸ்டோரியில் சுத்தமாகவே ஃபோக்கஸ் பண்ணலையே, ஸ்க்ரீன் பிளேலாம் சுத்தமாகவே எதுவுமே இல்லையே, வெறும் ஏகேவை மட்டுமே காட்டிக்கிட்டு இருக்கோமே, இது எப்படி ஜென்ரல் ஆடியன்ஸ் ஒத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவருக்கே தோணி இருக்கும். அப்படி தோணி இருந்துமே ஏகே ஃபேன்ஸை கம்ப்ளீட்டாக சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு இந்த ஜென்ரல் ஆடியன்ஸ்லையுமே வைபுக்காக படம் பார்ப்பாங்க இல்லையா, அதாவது ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளே பற்றி கவலைப்படாமல் எனக்கு ஒரு ஜாலியாக ரெண்டரை மணி நேரம் போகணும்னு நினைப்பாங்கல்ல, அவங்க ஒரு பாதி பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரியான ஒரு படத்தை கொடுத்துடலாம் போதும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி இப்படி ஒரு படத்தை எடுத்திருக்காரு. மற்றவங்கள பற்றி கவலைப்பட்டு நான் கொஞ்சம் ஸ்டோரியில் ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இறங்கி இருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த படத்தில் லேக் தான் ஆக்கி விட்டுருப்பாரு. ஏன்னா இந்த படத்தில் ஸ்டோரிலாம் ஒன்றுமே இல்லை, மகனை காப்பாற்றுற அப்பா, இதில் வந்துட்டு ஸ்டோரியில் ஃபோக்கஸ் பண்ணால் லேக் தான் ஆகும் எக்ஸ்ட்ராவா. ஆனால் அவர் அதை பற்றி கண்டுக்காததுனால தான் இப்படி ஒரு மேஜிக்கே கிடச்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். அடுத்து இந்த படத்தை அந்த மேஜிக் ஒர்க் அவுட் ஆனதுக்கு ரெண்டாவது ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சின்ன புள்ளத்தனமான சீன்ஸ் இந்த படத்தில் நிறையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நம்ம எல்லாருமே சின்ன வயசுல ஒரு விஷயத்தை யோசிச்சிருப்போம். என்ன அப்படின்னா, இந்த அயன்மேனுக்கும் நம்ம vijay அவர்களுக்கும் சண்டை வந்துச்சுன்னா யார் ஜெயிப்பாங்க, இல்லை நம்ம பேட்மேனுக்கும் ajith அவர்களுக்கும் சண்டை வந்தா யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நிறைய கிரியேட்டிவா நம்மளாம் யோசிச்சு பார்த்துருப்போம். ஏன் நம்ம தமிழ் யூடியூபர்ஸ்லேயே வந்துட்டு நிறைய பேர் லியோதாஸ் விசஸ் ஜான்விக்கு, Rocky Bhai versus John Wick, அவங்களுடைய பவர் என்ன, அவங்களுடைய எபிலிட்டி என்ன, அவங்க எந்த அளவுக்கு ஃபைட்டிங் ஸ்கில் என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கம்பேர் பண்ணி வீடியோ போட்டிருப்பாங்க. ஸோ அப்போ அந்த ஆசைகள் வந்து நம்ம அடி மனசில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அதாவது ராக்கி பாய் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேரக்டரும் ஜான்விக் அப்படிங்கிற ஹாலிவுட்லேயே வந்துட்டு ஒரு பெரிய கேரக்டரும் சேர்ந்து ஒரு ஃபைட் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆசைகள் நம்ம மனசில் வச்சுருக்கோம். ஆனால் அதே விஷயத்த பெரிய ஸ்க்ரீனில் உட்காந்து பார்க்குறப்ப யார் யாருக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சோம்னா அந்த ஆசைகள் அடி மனசில் யார் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஒர்க் அவுட் ஆகும். இப்போ லியோ தாஸும் ராக்கி பாயும் சேர்ந்து எதிரில் வர்றவனெல்லாம் போட்டு பொழந்தாங்கடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சீன் வருதுன்னு வைங்க. அப்படி ஒரு சீனை நீங்கள் சொன்ன உடனே ஒருத்தன் என்னம்பா, டே வேற லெவல்ரா மச்சான் அப்படிம்பா. இன்னொருத்தன் என்னன்னா, டே லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காதீங்கடா அப்படிங்கிற மாதிரி இன்னொருத்தன் சொல்லுவான். ஆனால் யாருமே வந்துட்டு ஒரு அளவுக்கு தாண்டா இருக்கும் இந்த மாதிரி சீனு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லவே மாட்டாங்க. ஒருத்தன் மாசா இருக்கும்பா, ஒருத்தன் வேஸ்ட்டும்பா. ஸோ அந்த ஒரு விஷயம் தான் இந்த good bad ugly அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ நான் அந்த ஹாலிவுட் ஆக்டர்ஸ் கூட நம்ம ஏகே போய் சண்டை போடுவார்ல அந்த சீனை மட்டும் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி சொல்லலை. அதாவது நம்ம ஏகேவை பார்த்த உடனே எல்லாரும் வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து லெஃப்ட் ஆகிற சீனாக இருக்கட்டும், ஸோ அப்படி இல்லைன்னா சுற்றி கேங்காக நிற்கும் போது கார்ல இருந்து கன் எடுத்து எல்லாரும் ஷூட் பண்ணுவார். ஸோ அந்த சீன்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு கொரியன் கேங்ஸ்டர்ல வெறும் கவர்மெண்ட் பஸ்ல வச்சு காப்பாத்தினா ஏகே அப்படின்னு ஒன் லைன்ல சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க, அந்த சீன்ஸாக இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு இந்த சின்ன புள்ளத்தனமா கற்பனை பண்ணி பார்த்துட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி ஆடியன்ஸுக்கு மட்டும்தான் ஒர்க் ஆகும். அந்த மைண்ட் செட்ல தான் நாமளும் இந்த படத்தை போய் பார்க்கணும். இல்லை அந்த சின்ன புள்ளத்தனமான விஷயங்களெல்லாம் எனக்கு பிடிக்காது, லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற ஆடியன்ஸ் எல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக இந்த படத்தை வெறுக்க தான் செய்வாங்க. இப்போ எல்சியூவே எதனால பயங்கரமாக ஃபேமஸ் ஆச்சுன்னு பார்த்தோம்னா அதுவுமே அந்த ஃபேண்டசி ஸ்டோரிஸ்க்காக தான். அதாவது நம்ம கமல் அவர்களும் சூர்யா அவர்களுக்கும் சண்டை வந்தால் எப்படி இருக்கும், நம்ம vijay அவர்களுக்கும் சூர்யா அவர்களுக்கும் சண்டை வந்தால் எப்படி இருக்கும், அதுக்கு நடுவில் நம்ம கார்த்தி அவர்கள் வந்து காப்பாற்றினா அந்த சீன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேண்டசி தாட்டு தான். ஆனால் இங்கே என்ன வித்தியாசம் அப்படின்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அந்த ஆக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து ஒரு மாதிரி அவங்களுக்கெல்லாம் ஒரு ரோல் கொடுத்து அந்த கேரக்டர்ஸ் வந்துட்டு ஃபைட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ஸ்டோரி வந்து கொண்டு வந்தாரு. ஆனால் நம்ம ஆதிக் அவர்கள் வந்துட்டு அப்படியெல்லாம் கிடையாது. இவர் புதுசாலாம் எந்த ஒரு கேரக்டரையுமே உருவாக்கல. ஆல்ரெடி ஃபேமஸாக இருக்கக்கூடிய நம்ம ஜான்விக், மணி ஹெய்ஸ்ட் ப்ரொஃபஸர் அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து நம்ம ஏகே கூட லிங்க் பண்ணி விட்டு ஒரு மாசான ஒரு மொமெண்ட்டை கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கரெக்டாக ஸ்கிரிப்ட்ல அந்த ஃபேண்டசியை கொண்டு வராரு. நம்மளால ஃபேண்டசியில தான் ஸ்கிரிப்டே வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ நம்ம லோகேஷ் அவர்கள் மாதிரி ஒரு கதைக்குள்ள கேரக்டர்ஸை கொண்டு வந்தாங்கன்னா தான் சூப்பராகவே அந்த படம் எல்லாருக்குமே ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம ஆதிக் அவர்களுடைய ஃபார்முலா வந்துட்டு ஃபேன்ஸையும் வைப் பண்ற அவங்களை மட்டும்தான் சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்னே சொல்லணுங்க. சரி, ஓகே நண்பர்களே, இந்த good bad ugly திரைப்படத்தினுடைய அந்த மேஜிக் எதனால ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஸ்டோரியில வந்துட்டு அவர் சுத்தமாகவே ஃபோக்கஸ் பண்ணாததும், அதுவும் இல்லாமல் அந்த சின்ன புள்ளத்தனமான விஷயங்களை ஓவராகவே காட்டியிருந்தாங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த மேஜிக் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இதை தாண்டி இந்த திரைப்படத்தை பற்றின வேறு ஏதாவது விஷயங்களை ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிட்டு போங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.